Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மிளகாய் குழம்பு தான் வைக்க போகிறோம். குழம்புல தான் மிளகாய் போடுவோம். மிளகாயை வச்சு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு நான் இங்கே அரை கப் அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். நீலக்காய் தான் நல்லாயிருக்கும், பிஞ்சு காயாக இருக்கணும். மிளகாயை நல்லா கழுவிட்டு காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்னாடி பகுதியை லைட்டாக கீறி விட்டுக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல் இருக்கும். எல்லா வகையான வெரைட்டி ரைஸ்க்கும் தொட்டு சாப்பிடலாம். கம்பு சாதம், ராகி கூழ் இதோட வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாயை போட்டுடலாம். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா நிறம் மாறி வரணும். பச்சை மிளகாய் வெள்ளை கலரில் மாறி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. சின்ன லெமன் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் ஊற்றிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு பொடி போட்டுக்கலாம். எள்ளு பொடி போடுறதுனால குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியில் அரை ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா மிளகாய் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குழம்பு ரெடியாகிருச்சு. எல்லா வகையான வெரைட்டி ரைஸுக்கும் வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரையில் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.